நாங்க லவ் பண்ண மாதிரி எல்லாரும் லவ் பண்ண கிடையாது. எங்க லவ் மேரேஜ் எல்லாரும் லவ் மேரேஜ் மாதிரி கிடையாது.
ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னோம்.
ஏத்துக்க மாட்டோம்.
ஏத்துக்க மாட்டோம். அவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னோம். சர்டிபிகேட்டை எரிச்சோம்.
சர்டிபிகேட் எரிச்சிட்டீங்க.
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்தை கூலா சொல்லிக்கிட்டு இருக்க?
காதலிக்க எப்படி துணிச்சல் வந்துன்னு கேக்குறாங்க.
தமிழ் பண்பாட்டுல காதல கொண்டாடிக்கோங்க. நீங்க வந்து ரொம்ப
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
இவ மக இப்படி பண்ணிட்டாளே, இவ மக இப்படி பண்ணிட்டாளே, கொன்னு இருக்கிறாங்க சார். அப்படி தலை நிமிர்ந்து வாழ்ந்தவ.
சாரி, அழுடா எரும மாடு அழுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சான். எபிசோட் 8.
என்னுடைய ஆசைகள், என்னோட கனவுகள், என் குழந்தை இப்படி இருக்கணும், என்னோட பையன் நல்ல அதை வச்சு எப்படி அடிமைன்னு சொல்லுவீங்க?
உங்க கனவே அவங்க இல்ல, உங்க கனவுகளே அவங்க மேல நீங்க திணிக்காதீங்க.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முன்ன விட காதல் பத்தின பேச்சு இப்ப கொஞ்சம் ஓபன் அப் ஆயிருக்கு இல்லையா?
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
ஒரு காலத்துலலாம் அந்த பையனும் அந்த எதிர் வீட்டுல இருக்கானே அந்த பையனும் லவ் பண்றாங்களா அப்படிமாங்க.
டேய், அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல.
காதல் விஷயங்களை பேசுதல் என்பது எவ்வளவு சாதாரணமாக மாறி இருக்கிறது.
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
இப்போ என் ஃப்ரெண்ட் அவனை லவ் பண்றா, என் ஃப்ரெண்ட் இவனை லவ் பண்றா அப்படின்னுட்டு ஸ்கூல்ல நடக்கிறதோ காலேஜ்ல நடக்கிறதோ பேரண்ட்ஸ் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்றாங்க.
சாதாரணமா பேசுறாங்க.
ஏய், என்னது பயம் போயிருச்சா?
இன்ஜினியரிங் வந்து ஃபைனல் பண்ணிட்டு இருக்கான், தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்கான். அப்போ நான் வந்து ஒரு பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகினேன்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
இப்போ வந்து நீங்க எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்டா தெரியுதோ அதுக்கு சமமா இம்பார்ட்டன் எனக்கு தெரியுது. நான் என்ன பண்றேன்னு தெரியல. நாங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்லியா போயிடுச்சு பிள்ளை.
ஏண்டா வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? இந்த அநியாயம் பண்றியடா. கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
சார், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 21 வயசு 22 வயசு பையன் தான் காதலை பத்தி பேசுவான்.
நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு.
இன்னைக்கு காலகட்டத்துல 6ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கே வந்து அந்த காதல்ங்கிற என்னங்கிற உணர்வு தெரிஞ்சிருக்கு.
சரி
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
சார், என்னோட வீட்டுல என் பையன் வந்து யூகேஜி படிக்கிறான். 5 வயசு தான் ஆகுது. ரெண்டு பறவைங்க உட்காந்துருக்கு, அப்ப அது ரெண்டு லவ் பண்ணுப்பா அப்படின்னு சாதாரணமா என்கிட்டயே சொல்ல.
என்னுடைய பொண்ணு வந்து 5 வயசு தான் ஆகுது. 5 வயசு தான் ஆகுது என் பொண்ணுக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
என் பக்கத்து வீட்டு பையன், அந்த பையன் காட்டி எப்படி என்னமா சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அடி அவன் லவ் பண்றதா என்கிட்ட சொன்னா அப்படின்னு எப்போ சொல்ற. அந்த பையனுக்கு 7 வயசு தான் இருக்கும்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
முதல்ல இருந்த காதல் எல்லாம் மத்தவங்க சொல்லி தான் பேரண்ட்ஸுக்கு தெரியும். இப்ப வந்து நேரடியாவே கேஷுவலாவே பேரண்ட்ஸுக்கு டைரக்டாவே
எப்படி பேசுறாங்க?
அந்த பொண்ணு தானே லவ் பண்றேன்ச்சு.
பானே, ஒண்ணு இந்த வீட்ல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஓகே, நான் ரெண்டு தரப்புல ஒரு கேள்வி வைக்கிறேன். உங்க வீட்டு பையனும் உங்க வீட்டு பொண்ணும் அவரோட காதல நேரா வந்து உங்ககிட்ட சொன்னா என்ன நடக்கும்?
அவன் மனசை மாற்ற முயற்சி பண்ணுவோம் சார். ஏன்னா இந்த காதல் வேணாப்பா, அதனால அழிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கப்பா.
அட படுபாவிகளா, மோசம் பண்ணிட்டீங்களா டேய். இவ்வளவுக்கு காரணம் நீதான்டா. உன்னைய டேய், உன்னைய ஏதாச்சும் பண்ணாதாடா எல்லாமே ஒரு கூட்டம்.
இந்த ஏஜுக்கு உனக்கு இது தேவையில்லை, நான் படிக்க தான் அனுப்பியிருக்கேன், படி. நீ படிச்ச பின்னால ஒரு 3 வருஷம் ஃபாரின்லாம் போய் லைஃப் என்ஜாய் பண்ணு.
தெரியும் சூது நானும் எங்களுக்கும் தெரியும். அந்த ஆள் எதுக்கு சொல்றது தெரியுமா? அங்க ஒரு இளவும் கிடையாது.
உனக்குன்னு சம் மெச்சூரிட்டி வரும். அதுக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கூடுதலா போகும். அந்த 5 வருஷம் 6 வருஷம் வந்து நீங்க ரெண்டு பேரும் இதே ஸ்டேஜ்ல இருந்தா அன்னைக்கு அதை பத்தி ஆலோசனை பண்ணலாம்.
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற.
சார், அவனை அங்கலங்கலமா ஆளாக்குற அத்தனை ரைட்ஸ் நமக்கு இருக்கு. 22 வயசுல ஒரு பையனை பச்சைங்களை கையெழுத்து போட்டு அவனை உட்கார வச்சு அழகு பாக்குற அத்தாரிட்டி அப்பா கிட்ட இருக்கு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா, ஆனா அதுக்கா
ஆனா மேரேஜ் மட்டும் அவனே பண்ணிக்கிறது எந்த ஏத்துக்க முடியுங்க?
ஆமா, இந்த வெங்காய பேச்சு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எங்க ஒய்ஃப் என்னுடைய பையனுக்கு 1.5 வருஷம் தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க. அவனுடைய கல்யாணத்துல ஏன் அந்த அம்மாக்கு ரைட்ஸ் கூடாது? ஒரு குழந்தை இருக்கக்கூடாதுக்கு 2 முறை அபார்ஷன் பண்ணிருக்காங்க.
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
உங்க பையனும் உங்க பொண்ணும் நான் ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ காதலிக்கிறேன்னு சொன்னா என்னென்ன விஷயத்தை நீங்க அடுத்து விசாரிக்க ஆரம்பிங்க?
சார், நான் ஜாதி பார்ப்பேன்.
ஓகே.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா. என்னுடைய ஆசைகள், என்னோட கனவுகள், என் குழந்தை இப்படி இருக்கணும், என்னோட பையன் நல்லா அதை வச்சு எப்படி அடிமைன்னு சொல்லுவீங்க?
உங்க கனவே அவங்க இல்ல, உங்க கனவுகளே அவங்க மேல நீங்க திணிக்காதீங்க.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
சார், உங்க கனவுகள் இருந்தா உங்கள் வாழ்க்கையை நீங்க வாழுங்க சார். எங்க கனவுகளோட நாங்க வாழ்றோம் சார். எங்க வாழ்க்கையை நீங்க ஏன் சார் குறுக்க நிக்கிறீங்க?
அதுக்கு குறுக்க எவன் வந்தாலும் அவனை அழிப்பேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு, உங்களுக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்க மாதிரி உங்க பையனுக்கும் ஒரு கனவு இருக்கும்ல.
No no no,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நாங்க லவ் பண்ண மாதிரி எல்லாரும் லவ் பண்ண கிடையாது. எங்க லவ் மேரேஜ் எல்லாரும் லவ் மேரேஜ் மாதிரி கிடையாது.
Cool down cool down cool down cool down. பொறுமையா டீல் பண்றதா ஏன் கோவப்படுற?
நாங்க லவ் பண்ணி நாங்க வீட்டை விட்டு ஓடி ஒரு வாரம் நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து காலையில 2400 சென்னைக்கு வந்து.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, நான் பட்டதுனால சொல்றேன். நீங்க கொஞ்ச நாள் பொறுமையா இருந்து உங்களுக்கு ஏஜ் ஆன பிறகு எல்லாரோட விருப்பத்தோட ஏன் பண்ணியிருந்துக்கலாம்ல? இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக அதான் அளவான ஏஜ் தான், 25 வயசு வரைக்கும்.
மேடம் பொறுமையா இருக்கிறது? எவ்வளவு நாள் இருக்கிறது சொல்லுங்க.
அப்படி விவரமா சொல்லு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணிருக்கலாமேன்னு கேக்குறாங்க.
நாம சொன்ன நியாயத்தை கேட்டு நாட்டாம பயங்கர கோவமாயிட்டாரு, துளைஞ்சாண்ட ராயர்.
அதாவது அந்த பொண்ணு அந்த பொண்ணு பிஇ படிச்சிருக்கு, என் ஹஸ்பண்ட் வெறும் டிப்ளமா தான் படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு நம்ம பையனை நல்லா பாத்துக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
விஷயம் நான் சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. உங்களை அறியாம நீங்க பேசுறப்பவே நீங்களும் ஒரு கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னீங்க.
டேய், இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்கும்டா.
நான் பிஇ, என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்ட் வெறும் டிப்ளமா தான். நீங்க பேசல உங்களை அறியாம ஏன் அந்த ஸ்டேட்மெண்ட்டே இங்க தேவையில்லை.
எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, அப்புறமா வந்து வச்சுக்கிறேன்.
நீங்களே கம்பேர் பண்றப்போ ஒரு நிமிஷம் அவங்க மென்ஷன் பண்ணாங்க.
அவங்க கம்பேர்
அவங்க மென்ஷன் பண்ணாத விஷயத்தை எல்லாத்தையும் இப்ப நீங்களும் மென்ஷன் பண்ணீங்க.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
உங்களை அறியாம நீங்களே இவ்வளவு கம்பேர் பண்றப்போ காதல்ல இருக்க நீங்களே அப்ப அவங்களும் பாப்பாங்கல்ல.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க பார்த்ததெல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்க. நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால இப்ப யார் கஷ்டப்பட்டிருக்கா? நீங்க மட்டும் தான் கஷ்டப்படுறீங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஏன் தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு அவங்க இப்ப நீங்க காதலிக்கிறீங்க.
நாங்க வந்து தலையிட வேணாம்னு சொல்ல, தலையிடுறீங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
ஆனா தலையிட்டீங்கன்னா இந்த பொண்ணை வேற ஒருத்தன் கட்டி போயிருவான், நான் வேற ஒரு பொண்ணோட போயிருவேன். இதான் நடக்கும்.
வேண்டாம்ப்பா, நீ எங்களை விட்டு எங்கேயும் போக கூடாது.
ஓ, தலையிட்டாங்கன்னா எப்படி பிரிச்சுவாங்க?
பிரிச்சுவாங்க.
சோ அப்ப காத்திருந்தா ரிஸ்க் தான்.
இவங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க? ஊர் கடத்திடுவாங்க. என் வீட்ல என்ன நாடு கடத்திடுவாங்க.
தம்பி, உன் சோக கதையை கேட்டு என் இதயமே கரைஞ்சு போச்சு.
On practical grounds sir.
Sir sir, one second, one second.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெண்டு பேரும் சத்தம் போடாத. உணர்ச்சி
One second sir.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
எங்க அப்பா அம்மா இல்லாம மேரேஜ் பண்ணிக்கிறன்ற வருத்தம் எனக்கு இருக்குதான். அவங்க சொல்றாங்கல்ல. ஆனா நீங்க எடுக்கிற அதே முடிவு நாங்க எடுத்தா அது ஏன் தப்பு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்றேம்மா, சொல்றேன்.
ஒரு நிமிஷம் சார். நாங்க சொல்றதுக்கு முன்னாடி பேரண்டோட ஆக்டிவிட்டிஸ் கரெக்டா இருக்குங்க சார். நாங்க சொன்ன அப்புறம் நாங்க ஒவ்வொரு திங்கும் நாங்க அவங்க கிட்ட வாட்ச் பண்ணும்போது அவங்க டிஃபர் ஆகுறாங்க.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
22 வயசுல உங்களுக்கு எது கல்யாணம் நீங்க கேக்குறீங்க? நியாயமான கேள்வி, ஒரு அப்பா அம்மா கேட்க வேண்டிய கேள்விதான். இதை நான் வந்து ஒத்துக்கிறேன்.
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏன்
இது மட்டுமா நடக்குது? இன்னும் என்னென்னமோ நடக்குது இந்த வீட்டுல.
நாங்க படிக்கிறோம், சரி தேர்ட் இயர் முடிக்கட்டும், நாங்க படிக்கிறோம், நாங்க கேப் வரோம். அந்த கேப் அவங்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த கேப் வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க.
இப்படி ஓப்பனிங்ல எண்டு கார்டு போட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படி பாஸ் டீல் பண்ண போறீங்க?
2 வருஷத்தை அந்த கேப்ப நீங்க பயன்படுத்திக்கிட்டு அவங்க காதல பிரிக்க பாக்குறீங்களா? உங்களுக்கு சந்தேகம் வரும்படி நீங்க நடந்துக்கிறீங்களே.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
இதை விட நல்ல மாப்பிள்ளை இவர்ட்ட என்ன குறை பாத்தீங்க அப்போ?
குறைலாம் ஒண்ணும் இல்லைங்க சார். சரி படிக்கல, இவ போய் இவரை லவ் பண்ணுவாளா அப்படின்னு தான் சார் எதிர்பார்த்து.
ஓகே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அவங்களுக்கு செஞ்சிருக்கீங்களா?
செஞ்சிருக்கோம் சார்.
என்ன செஞ்சிருக்கீங்க?
இப்பவும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். எங்க அப்பாக்கும் எங்க அம்மாக்கும் பிரச்சனைனா நான் தான் முன்னாடி வந்து நிப்பேன்.
நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சவன பையன் எஸ்கேப் ஆயிட்டான். ஆனா நான் விட மாட்டேன். விடக்கூடாது, விடவே மாட்டேன்.
அது இல்லம்மா, பொருளாதார ரீதியா என்ன செஞ்சிருக்கீங்க?
பொருளாதார ரீதியா அவங்க கேட்டாலும் நான் செஞ்சிருக்கேன்.
இந்த பார், நீ ஏதோ பூசி முழுகிற மாதிரி இருக்கு.
என்ன செஞ்சிருக்கீங்க?
அது நான் சொல்லணும் அவசியம் இல்ல சார், அவங்களே சொல்ல சொல்லுங்க சார்.
சார், நான் உதவியெல்லாம் கேட்டதில்லை சார், கேட்க மாட்டேன். ஏன்னா அசிங்கம் சார் அது.
பின்றால நிறைய போடுறான்டா.
அவர் ஆளாக்கி வளர்த்திருக்காங்க. 2 தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார், ரைட்டா? அவர் பொறுப்பான புள்ள. நீங்களும் அவர் குடும்பத்தை சேர்த்து உங்க நாத்தனார் கல்யாணம் பண்ணி நல்ல பொண்ணு பேர் எடுத்துட்டீங்க. ஆனா படிக்க வச்ச அம்மாக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனசு ஒப்பாம ஒரு பிரச்சனை வருது, கையில ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
இப்ப இந்த பொண்ணு கோபமா கோவிச்சுக்கிட்டு போகணும்னா கூட எங்க போகும்? அப்படி போனா யார் பாத்துப்பா?
ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
பேசிக்கா ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் கிட்ட தான் சார்
பேரண்ட்ஸ் கிட்ட தானே போவாங்க. அப்போ அவங்க நிலைமை என்ன?
பதறி போயிட்டுல
இதுக்கு தான் உங்கள்ட்ட வாயே கொடுக்க கூடாங்கிறது.
ஏன் வரவே மாட்டியாக்கு நீ? பீடா குடுறா.
எதிரில் இப்போ அப்பா அம்மா இருக்காங்கன்னு வச்சுங்க. அப்பா இறந்துட்டாருன்னா அம்மா எங்க போவாங்க?
உங்க வீட்டுக்கு வரோம்.
இது யதார்த்தம் தானே?
நிச்சயமா.
ரொம்ப நல்லதுங்க, நல்லா இருப்பீங்க.
அவங்களுக்கு நாங்க பாதுகாப்பு, எங்களுக்கு அவங்க பாதுகாப்பு இருக்காங்க, உள்ளுக்குள்ள இருக்காங்க. அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு இதுல?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இதுதான் இதுவரைக்கும் பேசுனதுல நியாயமான பதில். இதுதான் நியாயமான பதில். அந்த நிலைமை உங்களுக்கும் உண்டு.
இந்தப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
வயதான காலத்துல எங்க போவீங்க?
Good question.
ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னோம்.
ஏத்துக்க மாட்டோம்.
ஏத்துக்க மாட்டோம். அவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னோம். சர்டிபிகேட்டை எரிச்சோம்.
சர்டிபிகேட் எரிச்சிட்டீங்க.
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்தை கூட சொல்லிக்கிட்டு இருக்க.
அவ படிச்ச அவ வீட்டை கைட்டி படிச்சா கிட்டத்தட்ட 120 150 சர்டிபிகேட் எல்கேஜில இருந்து வாங்கின சர்டிபிகேட்டை எரிச்சோம்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
சீர்வரிசை செஞ்சு கல்யாணத்தை செஞ்சு ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி இப்போ ஒதுக்கி வச்சிருக்கோம்.
இப்போ அவங்க சர்டிபிகேட் எரிச்சு விட்டீங்க.
ஏன்னா நம்ம படிக்க வச்ச படிப்பு தானே, நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாலேன்னு எல்லாத்தையும் எரிச்சிட்டோம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இவ மக இப்படி பண்ணிட்டாளே, இவ மக இப்படி பண்ணிட்டாளே, கொன்னு இருக்கிறாங்க சார். அப்படி தலை நிமிர்ந்து வாழ்ந்தவ.
சாரி, அழுடா எரும மாடு, அழுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோட் இட்டு.
நீங்க கஷ்டப்பட்டா உங்க சொந்தக்காரன் வந்து கடன் சும்மா பைசா கொடுக்கானா? இல்ல இல்ல,
சொந்தம் சொந்தம் தான் சார்.
ஓ, அப்படியா விஷயம்.
எங்க வீட்டுக்கார் வந்து ஏற்கனவே சொன்னேன், சர்டிபிகேட்டை எரிச்சாங்க சொன்னேன். இப்பயும் அவங்க உயிர் எழுதி வச்சுட்டாங்க. நான் செத்தானா அவன் இந்த வீட்டுல மிதிக்க கூடாது.
அண்ணே, எங்கண்ணே போறீங்க?
நான் மானஸ்தன்டா, இனிமே இந்த வீட்டு வாசப்படியவே மிதிக்க மாட்டேன்டா.
எனக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஏன்னா நான் வந்து என் கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய பாரம்பரியம் மிக்க குடும்பம்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நீ இன்னைக்கு வந்து ஒரு கணவனுக்கு மனைவியா பயந்து இருந்து வாழ்ற ஒரு தாய்க்கு பிறந்த மகளுக்கு
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
காதலிக்க எப்படி துணிச்சல் வந்துன்னு கேக்குறாங்க.
தமிழ் பண்பாட்டிலே காதல கொண்டாடிக்கோங்க. நீங்க வந்து ரொம்ப
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
அந்த பையன்கிட்ட அப்படி என்ன குறை? இது வரைக்கும் அந்த பையன்கிட்ட எந்த குறையும் நீங்க சொல்லல.
அந்த பையன் நல்ல பையன் தான், ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான் சார்.
இப்படியே குண்டா குதிரையாவும் குதர்க்கமாவும் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எங்களுக்கு எல்லாம் வேற வேலை வெட்டி இல்லையா?
ஃபர்ஸ்ட் அந்த காதல்ங்கிற வேர்டே ஹர்ட் பண்ணுது.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா காதலே ஒழுக்கக்கேடு அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்றதை எப்படி எல்லாரும்
நான் அப்படி நான் சொல்ல, என் மகன் செஞ்ச தப்புன்னு தான் நான் சொல்றேன்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஏங்க நீங்க முதல்ல என்ன பேசுனீங்க?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஒரு நிமிஷம், இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
பேசுறீங்கல்ல, தைரியம் இருந்தா சர்டிபிகேட் எடுத்து அது கோர்ட் கேஸ் போடணும். நான் இது பண்ணிக்கிறேன்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
அந்த பொண்ணோட எதிர்காலத்தை வேற ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ண காரணத்துக்காகவே அந்த பொண்ணுக்கு எதிர்காலத்துக்கு கூட அந்த பொண்ணோட சர்டிபிகேட் நீங்க எரிச்சிருக்கீங்க.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி. அத சபையிலே வந்து சொல்றீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஷோல சொன்னதே அதுதான். நீங்க ஒரு ஆசிரியை, நீங்க அழுறீங்க, சங்கடப்படுறீங்க, உங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நாங்க சொல்லிட்டே.
No comments, simply waste.
நாங்க வளர்த்து வளர்ப்புக்கு அர்த்தம்லாம் பண்ணி
புரியல. இது என்னன்னா இப்ப எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க மட்டும் சரியானவங்க, மத்த பொம்பளை பிள்ளை எல்லாம் மோசங்கிற மாதிரி இருக்கு.
What nonsense you are talking about me?
சொந்த புள்ளைய தப்பா பேசுறோம்னு லஜ்ஜையே இல்லாம ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை பிள்ளைய, ஒரு பொண்ணுக்கு கலாச்சாரம் இருக்கா, ஒரு பண்பாடு இருக்கா, உங்க பிள்ளைய பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
அடிக்கிறதுக்கு முன்னாடி தெரியலையா?
எல்லா ஜாதியிலையும் கலப்பு மனம் இருக்கு, யார்கிட்ட கலப்பு மனம் இல்லைங்கிறீங்க? நீங்க மட்டும் தான் பியூரிட்டான் மாதிரி எப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
உங்களுடைய கோபம் எந்த அளவுக்கு மேல வருதா? நீங்க டீச்சர் சர்டிபிகேட் எழுத்துன்னு துணிச்சலா சொல்றீங்க, அந்த பொண்ணை கேஸ் போட சொல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறீங்க.
இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்ப நீ.
ஏன்னா நீங்க உணர்ச்சி வசப்பட்டு வேற எதுவும் உங்க பிள்ளைய பத்தியே சொல்லிவிடுவீங்களோ அப்படின்ட்டு. ஆனா நீங்க உங்களுக்கு அத்தை தாண்டி கோவம் வருதே, அப்படி என்னமா வாழ்ந்து தான் போட்டுமே.
போப்பா, என் பொண்ணை தாண்டி போ.
ஐயோ என்னப்பா நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது
14 செட் ஞாபகம் வருதா? அதான்ப்பா நானு.